ஒரு நல்ல வளர்த்தியான ஒரு பையங்க அப்படியே போனான், கிராஸ் பண்ணான், நின்று இப்படி பின்னால் வந்தான் பாருங்க. வந்து இப்படி பார்த்தான். எவ்வளோ பயமாக இருக்கும் தெரியுமா அப்போ இருந்துச்சு எனக்கு. சரி நம்ம போயிட்டான். மறுபடியும் இப்படி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிட்டான். அப்புறம் அவன் கிளாஸில் போனால் அவன் இருக்கிறான் பின்னால். நான் அறத்துப்பால் நடத்திட்டு இருக்கிறேன். தீப்பத்தி போட்டால் அப்படி பத்தி எரியும், குப்புன்னு எரியும், அப்படி இருக்கும் கிளாஸ். அப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். அவன் குடு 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 குடுன்னு ஏதோ எழுதுறான். வெறுப்பாக இருந்துச்சு. ஏய் என்னடா என்ன பண்ணுறாரு? அவன் எழுந்திருச்சுல, நீங்கள் பேசுகிறீங்க நான் என்னன்னு கேட்டேனா அப்படின்னு உட்காடுறான். இந்த பாரு, நான் வெளியில் வந்தால் தான் பயந்த மாதிரி நடிப்பேன். மேடையிலலாம் வந்துட்டேன், கிளாஸ்லலாம் வந்துட்டேன்னா சிங்கம் புலி யானை கூட ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருப்பேன் ஃபோர்ஸ்ஃபுல்லாக. அவன் என்ன பண்ணிட்டான், மறுபடியும் குடு குடுன்னு இருந்தான். இந்த மாதிரி ஒரு பையன் என்ன பண்ணா, பின்னால் பக்கத்தில் உட்காந்துருந்தவன் கவிதை எழுதுறான் மிஸ் அப்படின்ட்டு அவன் டைரியை புழுங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு முன்னால் உட்காந்துட்டான். உஷாரா பின்னால் போனால் அடிப்பான்ட்டு. நான் பிரித்து படிக்கிறேங்க என்ன எழுதுறான்ட்டு. 14 வயசு மேடம், பியூட்டிஃபுல்லாக ஒரு எனக்கு ஃபோட்டோகிராஃபிக்கல் மெமரி அப்படியே கப்புன்னு மனப்பாடம் ஆயிடுச்சு. 4 வித பண்புகளும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக எழுதியிருக்கான். 4 வித பண்புகளும் இருக்கும், அவள் நாவசைய 4 மறை பிறக்கும். 14 வயசு, 9th standard. 4 வித பண்புகளும் இருக்கும், அவள் நாவசைய 4 மறை பிறக்கும். விழி சந்திரனோ சூரியனோ என்று தினம் மையமெழ கண்களிலே ஜாடை பல தெரிக்கும், உடல் சிலிர்க்கும். அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன், அந்த பெண் அழகை கண்டு மனம் வேர்த்தேன். இமிசை வெண்பா டேஷ் போட்டு அட அட பீடி வாங்க காசு இல்லை, பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொன்னவுடன் மறந்தேன், உடனே இறந்தேன் என்று எழுதியது. எனக்கு எங்கிருந்து தான் கலவரமாச்சுன்னு தெரியல. புத்தி நேரா திருக்குறளெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் மூடி. ஏய் வெள்ளவான், நீ நம்ம ஜாதிக்கார பயலா இருக்கிற, கவிதை எழுதுற, சொல்லு என்னது இது, என்னது இது? மேஸ் தந்துருங்க மேஸ், இன்னைக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களை காலையில் தான் நான் பார்த்தேன், கொடுத்துருங்க. என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதே. எல்லாம் தெரியும். யாரா இது, என்னது இது? Miss I am a bad boy அப்படின்னு நான் பாரு. நானும் பாய் தான். சொல்லு, எது கேட்குறீங்க? சூப்பராக இருக்குடா, குழந்த மாதிரி ஆனா பாருங்க சட்டுன்னு. நிஜமாவா மிஸ் அப்படின்னா, ஆமாடா சூப்பராக இருக்குடா. யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களே? சொல்ல மாட்டேன்டா. பிரின்சிபல் கிட்ட போட்டு கொடுக்க மாட்டீங்களே? போட்டு கொடுக்க மாட்டேன்டா. பேர் சுஜாதா மிஸ், +2 சொன்னா சார். நான் சொன்னேன், எப்படிடா +2ங்கிற, நீ 9th standard இருக்க. நான் 3 வருஷம் ஃபெயில் மிஸ். பாரு, அந்த ஞாபகத்தில் இவன் ஃபெயில் ஆகிருக்கிறான். அவனை வழிபடுத்துறதுக்கு யாரும் இல்லை, மொழியை அவனை சரி செய்வதற்கு நல்ல ஆசிரியர் இல்லை. நான் சொன்னேன், இந்த பொண்ணெல்லாம் தூக்கி வை, அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கோ. இந்த கவிதை உன்ன மாதிரி யாருக்கும் வராதடா, எழுதுறியா?
எனக்கு எழுத வருது மிஸ், ஆனால் எனக்கு சரியாக தெரியல மிஸ், நீங்கள் சொல்லி தரீங்களா மிஸ்? என்னோடலாம் நின்று பேசாதீங்க, உங்களை கெட்டதுன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நீ ஸ்டாஃப் ரூம்க்கே வந்து பேசு. ஸ்டாஃப் ரூம்க்கெல்லாம் வந்து பேசுடா, நான் பார்க்குறேன், வந்து பேசு. வந்தான் உட்காந்தான். நான் சொன்னேன், நல்லா எழுதுற, ராகத்துக்கு எழுதுவியா? தெரியாது மிஸ். தத்தகாரம் போடுறேன், எழுதுவியா? தெரியாத மிஸ். நான் சொல்லித்தரேன், எழுதுவியா? எழுதுறேன் மிஸ். எழுதுனா நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க அப்படிங்கிறான். குழந்தைல்ல, உனக்கு என்னடா வேணும்? அவன் என்ன தெரியுமாங்க கேட்டான், பாரதிதாசன் கவிதைகள் கேட்டாங்க. வாங்கி தரேன், சுந்தரராமசாமியின் புளிய மரத்தின் கதை இருக்கு, அதையும் படி, அதையும் வாங்கி தரேன்னு சொன்னேன். அது என்னன்னு தெரியாது மிஸ். படி, வாசிப்பு பழக்கத்தை வச்சுக்கோ. எப்படி மிஸ் எழுதுறது? ஒரு பாட்டு சொல்றேன்டா, எழுது நீ. தான தனந்தன தான தனந்தன தானா தன தான தனந்தன தான தனந்தன தானா. தெரியல மிஸ். இப்படி சொல்றேன், அந்த வயசு பையனுக்கு புரியுற மாதிரி. அவ வானத்து நிலாவை வளைச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு, அது அத்தா மனசை தொட்டு. இவ்வளவுதான் கவிதை. எழுதுவியான்னு விட்டுருங்க மிஸ், நான் எழுதிக்கிறேன்ட்டான். குழந்தை வந்து அடுத்த நாள் டைரி கொடுத்தான், எழுதியிருந்தாங்க. அதுவும் எனக்கு போட்டோகிராஃபிக்கல் மெமரி, அப்படியே சொல்றேன். கண்ணுக்குள்ளி இருக்கு காவேரி போல காத்து இருக்கும் பொண்ணு. நான் சொன்ன வானத்து நிலாவை வளைச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு, அவன் சொல்றான் கண்ணுக்குள்ளி இருக்கு காவேரி போல காத்து இருக்கும் பொண்ணு, பக்கம் ஓடி வாடி என் கண்ணே, நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போச்சு ஏங்கி என்னை வாட்டுவதேனோ பாங்கி. பாங்கினா தோழி, சங்க இலக்கியங்கள்ல அவனுக்குள்ள இருக்குங்க வார்த்தைகள். பெய்யும் மழையில மின்னலை போல முகத்தை நீயும் காட்டி என் உசுரை கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து பொழைக்க நீயும் போகிறியே நில்லு, என்னை கொல்லுவதேன்னு சொல்லு. நீ ஓடக்கரையில வளைஞ்சு நெளிஞ்சு நடக்க அழக பார்த்து இந்த அண்ணன் சிலிர்க்குது வேத்து, வழி போகும்போது நின்னு முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு, இந்த உசுரை இன்னும் வாட்டு. நீ வையற போதில வளைஞ்சு நெளிஞ்சு கோலம் போட்டு பழக அத்தான் ரசிக்க அந்த அழக, உன் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு, வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு, என் மாமா வீட்டு மயிலை நீயும் மாறி போகலாமா, என்னை வாட்டி வதக்கலாமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா, மனசை போட்டு மிதிக்கலாமா. முடிச்சிட்டான். நான் சொன்னேன், இல்லடா கவிதை முடியலடான்னு. என்ன மிஸ் சொல்றீங்க? நான் கவிதை போட்டு மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்கேன், அறம் பாடுற வேணாம், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் நல்லதா முடியும். சரி மேடம். அடுத்த நாள் எழுதுறாங்க, ஒரே ஒரு பேரா எழுதிட்டு வந்தான். நீ காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேல என் மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடுறேண்டி சாலம், நாம கூடுவது எந்த காலம்.